இதுதாங்க குதுப் மினார். இது எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குங்க. அதாவது டெல்லியில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். உலகிலேயே செங்கலால் கட்டப்பட்ட மிகவும் உயர்ந்த ஸ்தூபி இதுதாங்க. இதன் உயரம் எழுபத்தி ரெண்டரை மீட்டருங்க. சுல்தானிய மன்னர் குத்புதீன் ஐபக்கால் கட்டப்பட்டு அவருடைய மருமகனால் கட்டி முடிக்கப்பட்டதுங்க. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். எனவே மக்களே, டெல்லி சென்றால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்றுங்க, குதுப் மினார் டெல்லிங்க. பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க பாருங்கள், என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். எனவே மக்களே, டெல்லி சென்றால் வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த குதுப் மினாரை சென்று பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.